السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. கௌலா பின் சாலபா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியை பற்றி. கௌலா பின் சாலபா ரலியல்லாஹு அவர்கள் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அனலார் ஹிஜ்ரத் செய்து மதினா வந்தபோது இவர் குடும்பத்துடன் இஸ்லாத்தில் இணைந்தார். பையத் சிறப்பையும் பெற்றார். இவரின் கணவர் அவுஸ் இப்னு சாமித் இவரை திஹார் செய்தார். அதாவது நீ என் தாயை போன்றிருக்கிறாய் என கூறுவது. இஸ்லாம் தோன்றுவதற்கு முன் லிஹாரின் மூலம் மனைவி ஹராம் என கருதப்பட்டு வந்தது. எனவே ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக அன்னலாரின் சமூகம் வந்து அவர் ஹவுலா பின் சாலபா ரலியல்லாஹு அன்ஹா, அதாவது பெண் சஹாபி அவங்க, உடனடியாக அன்னலாரின் சமூகம் வந்து தம் கணவரின் நிலை பற்றி விவரித்து அழத் தொடங்கினார்கள். உடனே அல்லாஹ் தஆலா முஜாதலா என்னும் அத்தியாயத்தை இறக்கி திஹாருக்கான சட்டத்தை அதற்குரிய குற்ற பரிகாரத்தையும் விளக்கினான். பிறகு இவர் தம் கணவர் சார்பாக அந்த பரிகாரத்தை நிறைவேற்றினார். ஆக அல்லாஹ் தஆலா குர்ஆனின் வசனத்தின் மூலம் முஸ்லிம்களுக்கு திஹாரின் சரியான முறையை அறிவித்தான். ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இனிமையாக பேசக்கூடியவர், பேச்சுத்திறனும் எவருக்கும் அறிவுரை கூறுவதில் துணிச்சலும் மிக்கவர். அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு போன்ற மாண்பாளர்களிடமும் அச்சமின்றி தயக்கமின்றி அறிவுரை கூறுவார்கள். இவரை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 7வது மாதத்திற்கே லிஹார் பற்றிய அனுப்பிய பெண்மணியாச்சே என்று புகழாரம் சூட்டினார்கள். அதாவது அங்கிருந்து இவர்களுக்காக சட்டம் இறங்கியதை தான் அப்படி சொல்கிறாங்க. 7வது வானத்திற்கே லிஹார் பற்றிய அனுப்பிய பெண்ணாச்சு என்பதாக. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஆட்சி காலத்தில் இப்பெண்மணி வஃபாத்தானார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். உடலின் மூட்டுகள். அல்லாஹ் தஆலா நமது உடலை எவ்வளவு அழகான முறையில் அமைத்து வைத்துள்ளான். அதில் எத்தனையோ மூட்டுகளை வைத்துள்ளான். அதன் காரணமாக நாம் எளிதில் வேலை செய்ய முடிகிறது. ஏதாவது ஒரு மூட்டு வேலை செய்யாவிட்டால் நமக்கு எவ்வளவு சிரமம் ஏற்படுகிறது. இதன் மூலம் அல்லாஹ்வின் ஆற்றலையும் ஞானத்தையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகை விடுவதன் தண்டனை. தொழுகை விடுவது முஸ்லிம்களை குஃபுர் மற்றும் சிர்கில் கொண்டு சேர்த்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அறிவித்ததாக முஸ்லீம் ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. கழிவறைக்குள் செல்லும் முறை.
அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்குள் போகும்போது காலில் காலணி அணிந்து தலையை துணியால் மறைத்து செல்வார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்குள் செல்லும்போது காலில் காலணி அணிந்து தலையை துணியால் மறைத்து செல்வார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நோவினை தரும் பொருளை அகற்றுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாதையில் நடந்து செல்பவர் ஒரு முட்செடியை கண்டு அதை அப்புறப்படுத்தி அதற்காக அல்லாஹுக்கு நன்றியும் செலுத்தினால் அல்லாஹ் தஆலா அவருக்கு மன்னிப்பு அளிக்கின்றான். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. நகைச்சுவைக்காக பொய் கூறுதல். மக்களை சிரிக்க வைப்பதற்காக பொய் கூறுபவருக்கு நாசம் உண்டு, நாசம் உண்டு என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலகமே நோக்கமாவதன் விளைவு. எவர் அல்லாஹுக்காக ஆகிவிடுகிறாரோ அவருடைய தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்கிறான். மேலும் அவர் அறியா புறத்திலிருந்து அவருக்கான இரணத்தை அல்லாஹ் தருகிறான். எவர் உலகத்தின் பக்கம் முழுமையாக சாய்ந்து விடுகிறாரோ அவரை உலகின் வசமே அல்லாஹ் ஒப்படைத்து விடுகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சொர்க்க நகைகள். அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் சுவனப்பதியிலே புகுத்துவான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அங்கே பொன்னாலான கடகங்களும் முத்து ஆபரணமும் அவர்களுக்கு அணிவிக்கப்படும். அங்கு அவருடைய ஆடைகள் பட்டாக இருக்கும் என சூரா அல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். தேள் கடிக்கு சிகிச்சை. ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுந்து கொண்டிருக்கும் போது ஒரு தேள் அண்ணலாரை கொட்டிவிட்டது. அண்ணலார் அதை அடித்து கொன்றுவிட்டார்கள். தொழுது முடிந்த பிறகு அல்லாஹ் தேளை சபிப்பானாக, இது தொழுபவர் தொழாதவர் என எவரையும் விட்டு வைப்பது இல்லை என கூறிவிட்டு தண்ணீரையும் உப்பையும் கொண்டு வர செய்து இரண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு கலக்கி தேள் கொட்டிய விரலில் அந்த உப்பு தண்ணீரை ஊற்றி தேய்த்தார்கள். மேலும் அல் ஃபலக், அன்னாஸ் ஆகிய இரு சூறாக்களையும் ஓதி ஊதினார்கள். அதாவது குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூறாவையும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவையும் ஓதி ஊதி கொண்டார்கள். பாருங்க, இது தேள் கடிக்க மட்டும் இல்லை, வேற விஷப்பூச்சி உடம்புல எங்கே கடிச்சாலும் சரிதான். சில நேரம் பூரா கடிச்சு அப்படியே அரிக்கும், உடம்புலாம் ஊறுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரங்கள்ல என்ன செய்யலாம்னா, ஒரு கிளாஸ், பெரிய கிளாஸில் கல்லுப்பு போடணும். கல்லுப்பு ஒரு கா கிளாஸுக்கு போட்டு நல்லா கரைச்சி விட்டு அதில் இந்த குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா மூணு மூணு தடவை ஓதி, அல்ஹம் சூரா 7 தடவை ஓதி ஊதி அதை நம்ம தேய்க்கும் போது இந்த மாதிரியான விஷங்கள் வந்து உடனே இறங்குது. பாருங்க, நபிசாசனுடைய வழிமுறை. இது பைஹக்கி மீ ஷாஃபில் ஈமான்ற பதிவில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸ் படித்த நம்ம இந்த வைத்திய ஹதீஸ். 10வது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுக்காக நீதியை கொண்டு சாட்சி கூறுபவர்களாக உண்மையின் மீது நிலைத்தவர்களாக ஆகிவிடுங்கள். ஒரு கூட்டத்தார் மீது நீங்கள் கொண்டுள்ள பகைமை நீதி செயலா நீதி செய்யாமல் இருக்க உங்களை தூண்ட வேண்டாம். நீதி செலுத்துங்கள், இதுவே இறையச்சத்திற்கு மிக நெருக்கமாகும். அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என சூரல் மாஇதாவிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் தவிர்ந்திருக்கும்படி அல்லாஹ் கூறினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலேயே நப்சாசலமுடன் இருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தர புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.